வணக்கம். பால் தண்ணியாக இருக்கிறது என்று சிலர் வருத்தப்படுவார்கள். ஆனால் பால் தண்ணீரைப் போல இல்லாவிட்டால் தான் அதன் தரம் குறித்து சந்தேகப்பட வேண்டும். ஏனென்றால் பாலில் 87% தண்ணீர் தான் இருக்கிறது. 13% தான் இதர வேதிப்பொருட்கள். இதில் 4% கொழுப்பு, 9% புரதம், லாக்டோஸ், தாது உப்புகள் மற்றும் விட்டமின்கள் ஆகும். இந்த நிலையில் உள்ள பால் தண்ணீர் பாலாகத்தான் காட்சியளிக்கும். இதுதான் உடலுக்கும் நல்லது. ஒருவேளை பால் கெட்டியாக இருந்தால் ஜெலாட்டின், மரவள்ளி கிழங்கு மாவு, ஜவ்வரிசி போன்ற வஸ்துகள் ஏதாவது சேர்க்கப்பட்ட பாலாகத்தான் இருக்க வேண்டும் என்று பாலை பற்றி ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பொதுவாக உடலுக்கு வேண்டிய கால்சியம் மற்றும் புரோட்டீனை பெற சிறந்த வழி தவறாமல் பால் அருந்துவதுதான். ஆனால் பாலை எப்பொழுது குடிப்பது நல்லது? பகல் வேளையில் குடித்தால் நல்லதா அல்லது இரவில் குடிப்பது நல்லதா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கும். பாலை குறிப்பிட்ட நேரங்களில் குடிப்பதால் குறிப்பிட்ட ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். எந்த நேரத்தில் குடித்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். காலை உணவின் போது அதிக அளவு புரோட்டீன் வேண்டுமானால் பாலை காலையில் குடிப்பது நல்லது. மேலும் பாலில் கால்சியம் மற்றும் புரோட்டீனை தவிர பொட்டாசியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின்கள் போன்றவையும் உள்ளது. காலை வேளையில் உடற்பயிற்சி செய்பவர்கள் காலையில் பால் குடிப்பதன் மூலம் புரோட்டீன் மற்றும் கால்சியம் கிடைத்து எலும்புகளும் தசைகளும் வளர்ச்சி பெறுவதோடு புதுப்பிக்கவும் ஆரம்பிக்கும். அடுத்து, நாள் முழுவதும் அடிக்கடி பசி எடுக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் காலையில் பால் குடிப்பது நல்லது. ஆனால் பாலை குடித்த பின் வயிறு உப்பு சத்துடன் இருப்பதை உணர்ந்தால் காலையில் குடிப்பதை தவிர்த்து விடுங்கள். அதே போன்று இரவில் தூக்கம் வராமல் அவஸ்தைப்படுபவர்கள் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலை குடிப்பது நல்லது. இதனால் மனம் அமைதியடைந்து விரைவில் ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியும். முக்கியமாக நாள் முழுவதும் உழைத்து களைத்து மனம் சோர்ந்திருக்கும் பொழுது அந்த மனசோர்விலிருந்து வெளிவர இரவில் ஒரு டம்ளர் பாலை கட்டாயம் குடியுங்கள். இதனால் அதிலுள்ள அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபேன் மூளையில் செரட்டோனினை வெளியிட செய்து ரிலாக்ஸாக உணர வைக்கும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இரவில் பாலை தவிர்ப்பது நல்லது. மேலும் இரவில் பால் குடித்தால் சிலருக்கு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. எப்பொழுது பால் குடிப்பதாக இருந்தாலும் வெதுவெதுப்பான நிலையில் பாலை குடிப்பது நல்லது. இதனால் செரிமானம் சிறக்கும். மேலும் அளவுக்கு அதிகமாக பால் குடிப்பது நல்லதல்ல. ஒரு நாளைக்கு 150லேருந்து 200 மில்லி பால் போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.